சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நெற்றிக்கண் தியான மையத்தினுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்த நெற்றிக்கண் தியானத்தின் ஆதரவாளர்களும் ஆதரவாளர்களும் அதை சார்ந்த பயிற்சி பெற்றவர்களுக்கும் இந்த தகவல், இந்த காணொளி மிக சிறப்பானதாக இருக்கும் என்று நான் விரும்புகின்றேன். இப்பொழுது ஆயிரத்தெட்டு கேள்விகள் என்ற தலைப்புல என்னிடத்துல பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. வியாழக்கிழமை அன்று எப்பொழுதுமே இது நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இது. இதுல இந்த வாட்ஸ்அப் குழுவுல என்னுடைய நம்பர் இருக்கு, eight zero one five nine seven zero four double nine. இந்த நம்பருக்கு உங்க கேள்விகளை நீங்க எனக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா அதுக்கான பதில்களை நான் உங்களுக்கு வழங்க தயாரா இருக்கேன். இப்போ இன்னைக்கு வந்து பலரும் இந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளை ஒன்றொன்றா நான் வந்து இங்க உங்களிடத்துல அந்த கேள்விக்கும் என்னுடைய பதில்களும் உங்களிடத்துல பேச இருக்கின்றேன். தேனியில குமார் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. குருஜி, ஒளி தேகம் மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற ஞானிகள் வெட்ட வெளியில் ஒளி ஒளியாக இறை துகள்களுடன் கலந்து இறைநிலை பெற்றார்கள். இதை நோக்கி நாம் நெற்றிக்கண் தியானத்தில் தொடங்கப்பட்டோம். இனி எவ்வாறு இறைநிலை அடைவது, பின்பற்றுவது, இதற்கான வழிகள் என்ன என்ற கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. இப்ப இந்த கேள்விக்கு ஒரு நிமிடம். இந்த கேள்வியை அவர் கேட்டிருக்காரு. மரணமில்லா பெருவாழ்வு பெற்ற ஞானிகள் அப்படிங்கிறது நம்ம தான் அழைக்கிறோம். அவங்க மரணமில்லா பெருவாழ்வு அடைந்தார்களா அடையவில்லையா என்று அவர்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். நமக்கு அதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா, அவர்கள் அவர்களை உணர்ந்திருக்கிறதுனால அவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆனால் அவர்கள் வாழும் காலங்களிலே மரணமில்லா பெருவாழ்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பல க அவங்களுடைய எழுத்துக்கள் மூலியமாகவும் பேச்சின் மூலியமாகவும் இருக்குது. இது வந்து நமக்கு எல்லோருக்குமே அனைவருமே வந்து இதை பார்த்துட்டு இருக்கோம், படிச்சிருக்கோம். அந்த மரணமில்லா பெருவாழ்வு இருக்கு. ஆனா அந்த மரணமில்லா பெருவாழ்வை நாம அடையணுங்கிறது எல்லோருடைய நோக்கமாகத்தான் இருக்கு. அது யாருக்கெல்லாம் நோக்கமா இருக்கு அப்படின்னா, இறை சிந்தனை உடையவர்கள், ஞானிகளுக்கெல்லாம் அந்த நிலை வந்து தேவைப்படுது. தன்னை உணர வேண்டும் என்ற யார் யாரெல்லாம் தன்னை உணர வேண்டும் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த நிலைய தேடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் பல தியானங்களும் தவங்களும் யோகங்களும் இருக்கு. அவங்களுடைய கருத்துக்களை வழிமுறைகளையும் மக்களுக்கு வந்து தெரிவித்து சென்றிருக்காங்க. இதுல வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொன்னதா சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அளவுக்கு அவர் வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு எளிமையா மக்களுக்கு சென்று அடையணும் சொல்லணும் அப்படின்றத அவர் வந்து ரொம்ப கடுமையான நிலையில தான் அந்த கருத்துக்களை அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அப்படியும் வந்து மக்கள் வந்து அந்த நிலைய அடையல அப்படிங்கிறது பலரும் சொல்லப்படுகிறது. எல்லோருமே அந்த பாராயணம் படிக்கிறோம். ஆனா அந்த பாராயணத்தை படிக்கிறதாக மட்டுமே இருக்கு. அதனுடைய உட்கருத்துக்களை நாம வந்து உணர்வதுன்றது கொஞ்சம் கடினமான விஷயமா தான் இருக்கு. அதுக்கு எல்லோருமே தியானம், தவம் இது ஏதாவது ஒன்று நம்ம செய்து அதை முறையாக அதை அனுபவிக்கணும். அப்ப மட்டும்தான் அது தெரியும். அப்ப வாழும் காலங்கள்லயே நம்ம வந்து அந்த மரணமில்லா பெருவாழ்வு வாழ முடியும். அது எப்படி வாழ முடியும் அப்படின்னா, இந்த உடல் மேல பற்று இல்லாம இருக்கணும், இந்த மனது மேல பற்று இல்லாம இருக்கணும். எண்ணங்கள் அற்று இருந்தோம்னா அந்த மரணமில்லா பெருவாழ்வை நாம வந்து எளிமையா நம்ம உணர முடியும். அதற்கெல்லாம் எளிமையானது. ஆனா எல்லாரும் அதை அடைவதுன்றது கடினமா நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் அது. அப்ப அந்த மரணமில்லா பெருவாழ்வு எல்லோருமே அடையணும். அதே மாதிரி அவர் கேட்டிருக்காரு, வெட்ட வெளியில் ஒளி ஒளியாக இறை துகளுடன் கரன் கலந்த நிலையில் பெற்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த உடல் வந்து இந்த பூமிக்கு தான் சொந்தம். இந்த பூமியில தான் அது வந்து போக வேண்டியதா இருக்கு. இல்ல நமக்கு வந்து வெட்ட வெளியில கலந்துடுது. அப்ப இந்த உடலா போகாது. காற்று காற்றோட கலக்குது, ஆகாயம் ஆகாயமா கலக்குது, ஆஹ் நீர் நீரோட கலக்குது, ஆஹ் நம்மளுடைய இந்த சதை இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பூமிக்கு தான் போகுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இந்த பஞ்சபூதங்களால உருவாக்கப்பட்டு அது தன்னைத்தானே அது வந்து இயற்கை நிகழ் நிகழ்வுபடி அது நடக்குது. ஆனா நமக்குள்ள ஒரு வஸ்து ஒண்ணு இருக்கு பாருங்க, அந்த வஸ்து தான் முக்கியமானது. அந்த வஸ்து இந்த வெட்ட வெளியில கலக்குது. அந்த வஸ்து என்னவா இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்றோம், வெளியில இருக்கு பரமாத்மா அப்படின்னு சொல்றோம். இப்ப நமக்கு இந்த இந்த ஆன்மாவை நம்ம அந்த ஜீவ ஆன்மாவை நம்ம உணர்ந்தாதான் பரமாத்மாவை உணர முடியும். அப்ப இதுவரையிலும் நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நம்ம உணர் உணரணும். உணர்றதுக்கு தான் இந்த பயிற்சிகள்லாம். எத்தனை பேர் இந்த உலகத்துல உணர்ந்திருக்காங்க? அப்ப அது எப்படி இருக்கு, அந்த ஆன்மா எப்படி இருக்கு இப்படிங்கிறது பலருக்கும் வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க. மனிதனுக்கு ஒரு ஆன்மா அப்படின்றது நம்ம இதயத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு பல ஞானிகளும் மகான்களும் இதை பற்றி நிறைய பேசப்பட்டிருக்கு, உபநிஷங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஆன்மா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, எப்படி இருக்குங்கிறது யாராலையுமே வந்து சொல்ல முடியல. கடவுள் எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து யாராலையும் சொல்ல முடியல. ஆன்மா எப்படி இருக்குதுன்றத சொல்ல முடியல. அவங்க உணர்ந்ததை தான் சொல்லப்படுறாங்க. அந்த உணர்ந்தது எப்படி இருக்கும், எப்படி இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்ததை சொல்றாங்க. ஆனா நம்மளால புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா நம்ம அதை பார்க்கல, அதை நம்ம உணரவும் இல்லை, அதை நம்ம கேட்கவும் இல்லை. அப்ப நம்ம எப்படி அதை உணர முடியும்? அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த தியானத்தின் வழியாக, ஞானத்தின் வழியாக இருக்கு. இதை கடைப்பிடிப்பது, இதை நம்ம கேள்விதான் பட முடியுதே தவிர இதை முழுமையா நம்மளால அனுபவிக்க முடியல. இது வந்து ஒவ்வொரு ஒரு மனிதனுக்கும் தனித்தனியாகவே இருக்கு. ஒருத்தருக்கு அள்ளி கொடுத்துட முடியாது, இந்தப்பா நீ வச்சு பார்த்துக்கோ, இல்ல நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட முடியாது. இது ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்தா மட்டும்தான் அது நடக்கும். இல்ல அவங்களுக்குள்ள இருந்து ஒரு தேடுதல் இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். அந்த தேடுதல் இல்லாம இது நடக்காது. அப்ப வந்து அந்த ஆன்மா அப்படிங்கிறது வந்து நமக்குள்ள இருக்கு. இதை நம்ம உணரணும்னா நல்ல தியானங்களை செய்யணும். அப்போ அடுத்தது வந்து கேள்வி கேட்டிருக்காரு, இறை துகள்களுடன் கலந்த நிலையில் பெற்றார்கள் அப்படின்றாங்க. அவர்கள் பெற்றார்கள் என்பதை விட கலந்து விட்டார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர்கள் எங்க இருந்து வந்தாங்களோ அதுவாக மாறிட்டாங்க. இந்த அணுக்கள்ல இருந்து தான் வந்தாங்க, இந்த அணுக்களா மாறிட்டாங்க, அவ்வளவுதான். இதுல வந்து அவங்களுக்கு தனி உருவமோ அவங்களுக்கு தனி எண்ணங்களோ அவங்களுக்குன்னு தனி உலகமோ எதுவுமே கிடையாது. எல்லாமே அண்ட சராசரங்கள் முழுவதும் நிறைந்திருக்கிறாங்க. அந்த இறை துகள்களாக மாறிவிட்டார்கள். இப்போ அந்த இறை துகள்கள் என்ன அப்படின்னு நீங்க கேள்விகள் கேட்கலாம். அந்த இறை துகள்கள் அப்படிங்கிறது வந்து இந்த வெட்டவெளி முழுக்க நிறைந்திருக்கு. நமக்குள்ளேயும் இருக்கு, ஏன் உங்களுக்குள்ளேயும் இருக்கு, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கு, இந்த மரத்துல இருக்கு, செடியில இருக்கு, இந்த செவுத்துக்குள்ள இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள இருக்கு, எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த இறை துகள்கள் கலந்துருக்கு. இந்த அடிப்படையான விஷயங்களை இருக்குதுங்கிறது நமக்கு தெரியுது. ஆனா நம்மளால உணர முடியல. அருகாமையில தான் இருக்கு, ஆனா நம்மளால உணர முடியல. இப்ப இதை உணர்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாருங்க. இப்ப விஞ்ஞானம் வந்து என்ன பண்ணுது, இந்த செல்போன் இருக்கு, இந்த அலைவரிசைகளை இந்த இந்த வெட்ட வெளியில அது பரவ விட்டுருக்கு, எல்லா இடங்களையும் பரவி இருக்கு. இப்ப நம்ம சுத்தி இருக்கிற எல்லா இடங்கள்லயும் இப்ப இருக்கிறதுனால தான் நான் உங்ககிட்ட பேசுறேன், இந்த காணொலி மூலமாக உங்களோட பேசுறேன். அப்ப இந்த இடங்கள்லாம் நெட்வொர்க் இருக்கு, அந்த அலைக்கற்றைகள் இருக்கு. அப்ப அந்த அலைக்கற்றைகள் எப்படி இந்த காற்றில கலந்துருக்குதோ அதே போல இந்த இறை துகள்களும் இங்க எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா நம்ம உணரல. ஆனா விஞ்ஞானங்கள் இதை உணர்ந்திருக்காங்க. எதை உணர்ந்திருக்காங்க? இந்த அலைக்கற்றைகள் மூலமாக நம்ம காணொலிய இல்லை நம்ம தொலைபேசிகளை இதெல்லாம் வந்து இந்த இது வந்து கடத்தப்படுகிறது, இந்த வெட்ட வெளியில கடத்தப்படுகிறது அப்படின்னு இருக்கு. சில இடங்கள்ல வந்து நமக்கு சிக்னல் வரல. அப்ப வரலன்னா என்ன காரணம்னா அங்க அலைக்கற்றைகள் வரல. ஆனா இறையினுடைய அலை அலைக்கற்றைகள், அதாவது இறை துகள்கள் எல்லா இடங்கள்லயும் நிறைஞ்சிருக்கு. அது இல்லாத இடம் இல்லை. அதுதான் அன்னை காலத்துல சொல்லியிருக்காங்க, கடவுள் நீக்கமற நிறைந்திருக்கின்றார் அப்படிங்கிறது. அப்ப எல்லா இடங்கள்லயும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அத உணர்ந்திருக்காங்க ஞானிகளும் மகான்களும் உணர்ந்திருக்காங்க. உணர்ந்ததுனால அதுவா மாறிட்டாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், கடவுள்னா ஒரு தனி சிறப்பு இருக்கணுமே அப்படின்னு. அவங்க அந்த சிறப்புலாம் இருக்க முடியாது. இப்போ நீங்களே கடவுளா ஆகணும்னா உங்களுக்கு எல்லா சக்தியும் வந்துடுமா? சக்திங்கிறது என்ன? சக்திங்கிறது வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றல் தான் சக்தி. இந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியோட நம்ம கலக்கும் போது அந்த சக்தியோட கலந்துடுறோம், அந்த நுட்பங்களோட நம்ம வந்து இணையிறோம். இது மட்டும்தான் நம்மளால உணர முடியும். மற்றபடி கடவுள் வந்து உருவமா இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம அனைவருமே தெரிஞ்சுக்கணும். என்னிடத்துல பேசுவாங்க பலரும், பேசுற ஒரே கேள்வி அதுதான், கடவுள் இப்படி இருக்காரு அப்படி இருக்காரு. யாரா பார்த்திருக்காங்களா?
யாருமே பார்க்கல. யாராவது இத்தனை ஞானிகள் வல்லு வள்ளுவர் பார்த்திருக்காரா? இல்ல வந்து நபிகள் நாயகம் பார்த்திருக்காரா? இல்ல இயேசு பார்த்திருக்காரா? யாராவது பார்த்திருக்காங்க? எல்லா மதங்கள்லயும் யாராவது இப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்களா? யாருமே சொல்லல. அப்படி சொல்லி இருந்தாங்கன்னா அது பொய்யான விஷயங்கள் தான். அப்போ கடவுள் இப்படிதான் இருப்பாரு அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. ஆனா அது இறை சக்தியா இருக்கு. அதை தொடர்பு கொள்ளனா ஒரு மனிதனுடைய ஆற்றலை பயன்படுத்தி தான் அந்த இறை ஆற்றலை உணர முடியும். அது மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். அதோட இணையிறோம். எல்லாமே பரிணாமங்களா வ- வளருது, வந்துட்டு இருக்கு. இதை தான் நான் சொல்ல வேண்டியது. இப்போ இந்த இறை துகள்களாக இறைநிலை பெற்றார்கள். நீங்களும் இந்த இறைநிலையை பெற முடியும். நல்லா தியானம் செய்து இந்த வெட்ட வெளியில இருக்கக்கூடிய அந்த உயிர் துகள்களோடு நீங்கள் இணையும் பட்சத்துல நீங்க இந்த உடல் இல்ல, இந்த மனம் இல்ல, நான் எல்லாமாகவும் இருக்கின்றேன், ஏகமாகவும் இருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு ஒரு நாள் நீங்க இந்த நெற்றிக்கண் தியானத்துல செய்பவர்களுக்கு, உங்களுக்கு விரைவில் முறையாக தியானம் செய்பவர்களுக்கு இந்த நிலை ஒரு நாள் உங்களுக்கு வந்தே தீரும், வராம இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து தியானத்துல இருக்கு. நீங்க எந்த ஒரு தியானம் வேணாலும் செய்யலாம், தவம் கூட செய்யலாம், குண்டலினி யோகம் செய்யலாம், வாசி யோகம் செய்யலாம், எந்த யோகம் வேணாலும் செய்யலாம். ஆனா அந்த வழிமுறைகளை நீங்க கடைபிடித்து கொண்டு சென்றால் அப்படிப்பட்ட சரியான ஒரு குருவை பயன்படுத்தி கொண்டு ஒரு நாள் நீங்களும் அதை அடைய முடியும். இதுதான் இதனுடைய கருத்து. இதை வந்து பின்பற்றுவதற்கு என்ன வழிகள் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க வந்து இந்த நெற்றிக்கண் தியானத்துல முறையான பயிற்சிகளை இங்க வழங்கப்படுது. நெற்றிக்கண் தீட்சை வழங்கப்படுது, உச்சிக்கண் தீட்சை வழங்கப்படுது, பிடரிக்கண் தீட்சை வழங்கப்படுகிறது. இந்த மூன்று தீட்சைகளும் வந்து உங்களுக்கு ஒரு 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 அற்புதமான வழிகளை உங்களுக்கு வந்து இந்த நெற்றிக்கண் தியானம் ஆலோசனைகளை வழங்கி உங்களை வழி நடத்தும். ஆனா நீங்க மட்டும்தான் முயற்சிக்கணும். நீங்க உங்களுக்கு அந் அது மேல ஈடுபாடு இருந்து இருந்தால் அது நடக்கும். சரி, அடுத்த கேள்வி அதே குமார் அவர் கேட்டிருக்காரு. இறைநிலை அடைவதற்கு பல தடைகளை உருவாகும். அந்த வகையில் நாம் தடையாக இருக்கும் சில முக்கியமான தடைகள் எவை என்பதை கேட்டிருக்காரு. தடைகள் உருவாகத்தான் செய்யும். ஏன்னா நீங்க சிறு வயதுல இருந்தே நீங்க நான் என்ற அகங்காரத்தை நீங்க இருந்துகிட்டே இருக்கீங்க. அதுதான் மிகப்பெரிய தடை. நான் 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 அதை செய்தேன், நான் இதை செய்தேன், நான் இந்த மதம், நான் அந்த மதம், நான் இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி, நான் ஆண் வர்க்கம், நான் பெண் வர்க்கம், இப்படி ஒவ்வொன்றும், நான் பணக்காரன், நான் ஏழை, இப்படின்னு ஒவ்வொருத்தரும் நான் வந்து இந்த சமயத்தை சார்ந்தவன், அந்த சமயத்தை சார்ந்தவன் அப்படின்னு நீங்க இவையெல்லாம் சொல்றீங்க பாருங்க. இதுதான் அதை அடைய முடியாம தடைகள். இந்த தடைகளை நம்ம நீக்கணும்னா நீங்க வந்து ஒரு புரிஞ்சுக்கணும், எல்லோரும் மனிதர்கள், எல்லாமே உயிர்கள், எல்லா உயிர்களுக்குள்ளும் நம்ம தான் இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஒரு ஓரளவுக்கு படிப்படியா படிப்படியா அதை வந்து நம்ம அதை வந்து சிந்திக்க ஆரம்பிக்கணும். எல்லாருக்குமே அப்படிதான். நம்ம இன்னைக்கு யாராவது ஒரு இன்னைக்கு விமானம் வந்து பல உயிர்கள் வந்து கொல்ல விபத்துக்குள்ளானது. அந்த விபத்துக்குள்ளானது அத்தனை பேரும் இறந்துட்டாங்க. அதையெல்லாம் நம்ம லைவா போட்டு பார்க்கும்போது நமக்கே கண் கலங்குது இல்லையா? ஆனா நம்ம சுத்தி உள்ள இருக்க எத்தனையோ உயிர்களை தினம் தினம் கொல்றோம், கொன்று கொண்டும் இருக்கோம். அதை நம்ம யாராவது உணர்றோமா அப்படின்னா உணர்வதே இல்லை. நம்மளை சுத்தி இருக்கிற பாதி வீட்டுல கொசு வருது, என்ன பண்றோம்? பேட் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கொசுவை அடிக்கிறோம். எத்தனை கொசுக்களை நம்ம அடிக்கிறோம். அது நம்மளை கடிக்கிறதுனால நம்ம அடிக்கிறோம். ஆனா கொசுக்களை நம்ம கொல்றோம். நம்ம வீட்டுல ஒரு எலி வந்துருச்சுன்னா என்ன பண்றோம்? அதை அப்படியே விட்டுறோமா? அதை நம்ம கொன்று போடுறோம். ஒரு கருப்பாம்பூச்சி வருது, அதையும் கொல்றோம். இப்போ கரண்ட் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மின்சாரம் துண்டிப்புனால தடைப்பட்டிருக்கு. இப்போ இந்த எத்தனையோ உயிர்களை நம்ம வந்து கொன்றிருக்கோம். நம்மளை சு வீட்டுக்குள்ள எறும்பு வந்துடுச்சுன்னா உடனே நம்ம தண்ணியே இல்லை வேற ஏதோ ஒண்ணு போட்டு அதை நம்ம வந்து நம்ம வந்து கொன்று எடுக்கிறோம். இப்படி எல்லாத்தையுமே நம்ம உயிர்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அப்போ எத்தனை உயிர்களை நம்ம தினம் தினம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, எத்தனையோ உயிர்கள் நம்மளால கொல்லப்படுது அப்படின்னு. அதுக்கெல்லாம் நம்ம வருத்தப்படுறதில்ல. யாரோ ஒருத்தர் மட்டும் வந்து அங்க போலீசாரால் வந்து கொல்லப்பட்டிருக்காரு, அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள் மட்டும் நமக்கு தெரியுது. ஆனா எத்தனையோ உயிர்களை நம்ம கொன்று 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 கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். எல்லா உயிர்களும் ஒண்ணுதானே, அதுதானே எல்லா வேதங்களும் உபநிஷங்களும் எல்லா மதங்களும் சொல்லுது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு நிலை நமக்கு வேணும், எல்லா உயிர்களும் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதெல்லாம் நமக்கு ஒரு தடைகளா இருக்கு. அந்த வகையில் நாம் தடைகளா இருக்கும் சில முக்கியமான தடைகள் எவை? அதுதான் இந்த தடைகள் தான் நம்ம முக்கியம். நான் இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி அப்படிங்கிறது. அப்போ ஆஹ் பொருள் சார்ந்து நாம் இருக்கின்றோம். அந்த பொருள் நிறைந்த உலகத்தில் இருந்து நாம் விடுபட்டு இறைநிலை அடைவதற்கான பல வழிகளை தெரிவிக்கவும் அப்படின்னு அந்த அடுத்த கேள்விகளை அவர் கேட்டிருக்காரு. இப்போ வந்து பொருள் சார்ந்து இருக்கிறோம் தான், பொருள் வந்து நமக்கு வேணும். இந்த உடலும் ஒரு பொருள் தானே, இது இல்லாத நம்ம எப்படி இருக்க முடியும்? இந்த உடலும் இல்லாத இருக்க முடியாது. நாமளும் பல பொருட்களை வந்து உற்பத்தி செய்யறோம். இந்த உட இந்த உலகம் முழுக்க இருக்கிற அனைத்து பொருட்களையும் மனிதன் தான் இயக்குறோம். ஆனா அந்த அந்த பொருட்கள் வந்து இயக்க அந்த அதெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் நம்ம பயன்படுத்துறோம். அந்த பொருளுக்காக ஆசைப்படுறோம், அந்த பொருளுக்காக நம்ம உழைக்கிறோம். நம்ம வாழ்நாள் முழுவதும் முழுவதும் அதுக்காகவே நம்ம உழைத்து கொண்டிருக்கோம் பாருங்க. அப்போ இது என்ன ஒரு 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 உதாரணமா எடுத்துக்கிறேன். இப்போ வந்து தனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு ஒரு இளமை காலத்திலேயே ஒரு லோன் எடுக்கிறார், வீடு கட்டும் லோன் எடுக்கிறாரு. அந்த லோன் கட்டி முடிக்கிறதுக்கு இருபது வருடம் ஆகலாம், முப்பது வருடம் ஆகலாம். அந்த முப்பது வருடம் அதுக்கான இஎம்ஐ கட்டி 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 தன் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய சம்பாத்தியத்தை அனைத்தையுமே அதுல ஆஹ் அந்த பணத்தை வந்து அந்த இஎம்ஐக்கே போயிடுது பாருங்க. இப்ப வாழ்நாள் முழுவதும் நம்ம வந்து அத அந்த சோ சந்தோஷத்தை அந்த பணத்தால அனுபவிக்கல, முழுவதும் அந்த வீடுக்காக நம்ம செலவு பண்றோம், அதுக்காக உழைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இஎம்ஐ கட்டணமே அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாளும் சிரமப்படுறோம், டென்ஷன் ஆகுறோம். கட்ட முடியலன்னா நம்ம வீட்டுக்கு தேடி வரான், நம்மளை வந்து டார்ச்சர் பண்றான். ஒரு மாசம் கட்டலன்னாலும் ஓராயிரம் கேள்வி கேட்கிறான், அநாகரிகமா பேசுறான். இப்படி அநேக விதமான செயல்கள் வந்து நடக்குது. அந்த பொறுமை அந்த மாதிரி உலகம் ஆயிடுச்சு. அப்ப நம்மலாம் வந்து கடன் வாங்காம இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நமக்கு பொருள் வந்து எல்லோருக்கும் தேவைப்படுது இல்லையா? அன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு வந்து நமக்கு தேவைகள் அதிகமாவே இருந்துகிட்டே இருக்கு. அந்த காலத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவைகள் ரொம்ப குறைவு, இன்னைக்கு ரொம்ப தேவைகள் அதிகம். அன்னைக்கு வந்து நமக்கு உறங்க இடம் வேணும், உடுக்க உடை வேணும், உண்ண உணவு வேணும், இது மட்டும் தான் நமக்கு தேவை. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை, எல்லாத்துக்குமே பொருள் தேவைப்படுது. பொருள் இருந்தா தான் வாழ முடியும் அப்படின்னு இருக்கு. இதை விட்டுட்டு நம்மளால நம்ம விரும்பலனாலும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது தேவைதானப்படுது, அதுக்கு அத்தியாவசியம். அப்ப நம்ம வந்து அவங்களுக்கு தேவையானதை நம்ம வாங்கி கொடுக்கலாம், நம்ம தகுதியற்றவனா நம்ம ஆகுறோம் இல்லையா? அது நம்ம யோசிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால பொருள் வந்து நம்ம வாழும் வாழ்க்கையில நமக்கு பொருள் வந்து தேவைதான். ஆனாலும் இது அளவுகோல் இருக்கு. அந்த அளவுகோலோட தான் நம்ம வந்து பொருளை வந்து அத்தியாவசியமானதுக்கு தேவைக்கு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும், ஆடம்பரத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது. இந்த பொருள் நிறைந்த உலகத்தில் இருந்து நாம் விடுபட்டு இறைநிலை அடை அடைவதற்கு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நிலைகளை நம்ம உணரணும். அதே பக்கம் இந்த இறைநிலை தியானங்களை நம்ம செய்துகிட்டு இருக்கணும். ஒரு பக்கம் நம்ம வந்து இந்த இல்லற கடமைகளும் சிறப்பா செய்யணும். அதே நேரங்கள்ல இந்த இறைநிலைய ஒரு படி நம்ம வந்து முன்னேற்ற பாதைக்கு ஒவ்வொரு நாளும் செய்யணும். இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயதிலேயே இந்த தேடுதல் வேட்கைக்கு உருவான பல பயிற்சிகள் வந்து மேற்கொண்ட. இதனால என்னால வந்து உணர முடியுது, இந்த இறைநிலை என்னால உணர முடியுது. ஆனா இந்த இறைநிலையா நான் வந்து அதோட இணைந்து அதுவாக மாறணும் அப்படின்னா அது மாறலாம். அப்ப அங்க மாறணும்னா இந்த நான் உடல் இந்த உலகத்தை நான் வந்து வேணான்ற அளவுக்கு நம்ம இருக்கணும். அது வந்து ஒரு சின்ன நேரங்கள் நமக்கு ஏற்படும். வள்ளுவர் சொல்றாரா, குணமேறி குன்றேறி நின்றார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நிமிடம் நம்ம வந்து அதுல காக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்க தியானம் பண்றீங்க, எந்த தியானம் பண்றீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா எத்தனையோ தியானங்கள் தியானம் செய்தாலும் கூட எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிடம் கூட எண்ணங்கள் இல்லாத நிலை நமக்கு இருக்குதா அப்படின்னா பாருங்க, எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒரு மணி நேரம் செய்யுங்க, பல மணி நேரம் செய்யுங்க, இதனால வந்து அந்த நிலை வந்து ஒரு நிமிடம் அடையணும். அதுக்கு நீங்க ஒரு நிமிடம், ஒரு அரை நிமிடம் நீங்க அந்த இடத்துல நிக்கிறதுக்கு நீங்க நின்னவே போதும். நீங்க ஒரு மணி நேரம் தியானம் பண்றதை விட ஒரு அரை நிமிடம் நீங்க இந்த தியானத்துல நிக்கிறதுக்கு பழகுங்க. இந்த நெற்றிக்கண் தியானத்துல அப்படிப்பட்ட நிலை அடிக்கடிக்கு நிகழுது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா என்னுடைய பயிற்சியாளர்கள் அனைவருமே இந்த பயிற்சி செய்யும் பொழுது அந்த நிலையை என்னிடத்துல வந்து தெரிவிக்கிறாங்க. நான் வந்து எனக்கு எண்ணமற்ற நிலைக்கு போனேன், என்னை நான் மறந்துட்டேன், ஆனா நான் மட்டும்தான் இருக்கேன், நான் எங்கும் இருக்கேன், ஆனா எனக்கு கை இல்லை, கால் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலை எனக்கு அடைந்தேன். இல்லை நான் வந்து ஒரு எங்கோ ஒரு உலகத்துக்கு போனேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லுவதை என்னால கேட்க முடியும். எனக்கே அதிசயமா இருக்குது, அற்புதமாவும் இருக்கு. நான் எனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவங்கள்லாம் அவங்களுக்கும் ஏற்படுது இல்லையா? அது எவ்வளவு ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி அது. அதுதான் நான் இங்க எதிர்பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் இந்த நெற்றிக்கண் தியானத்துல தொடர்ந்து செய்து வந்தால், நெற்றிக்கண் தியானத்தை செய்து உச்சிக்கண் தியானத்துக்கு வரும்பொழுதுதான் அந்த நிலை வந்து வருது. எங்கேயோ பல உலகங்களை நான் பார்க்கிறேன் அப்படின்னு பேசுறாங்க. பேசுறது என்னுடைய காணொலியில நிறைய ஆதாரங்களோட நான் இங்க வச்சிருக்கேன். ஆஹ் பாதாள லோகம் போறேன், இல்ல வந்து மேல் லோகத்துக்கு போறேன், இங்கெல்லாம் இந்த மாதிரி மனிதர்கள்லாம் வாழறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மனிதர்கள்லாம் உருவம் உருவம் தரித்திருக்காங்களான்னா உருவமாவும் இருக்காங்க, உருவமற்ற நிலையிலும் இருக்காங்க. அவங்க ஒளி உடலா இருக்காங்க. முதல் கேட்ட கேள்விக்கு இதுதான், அவங்கெல்லாம் ஒளி உடலா இருக்காங்க, இந்த ஆறாவா இருக்காங்க. இந்த ஆறாவை நம்மளுடைய ஆறாவையே நம்ம பார்க்க முடியல, உணர கூட முடியல. அப்ப எப்படி அந்த ஆறாவை நம்ம பார்க்க முடியும்? அப்ப பாருங்க, அது உணர முடியும். நீங்க வந்து இங்க இருந்துகிட்டு நீங்க எந்த ஞானிகளை நினைச்சாலும் அந்த அவங்க நினைச்சு நீங்க நீங்க வந்து எண்ணங்களால நினைச்சீங்கன்னா அவங்களுடைய ஆறா வந்து உங்களுக்குள்ள அப்படியே நிரம்பி வருவதை நீங்க உண்மையிலே நீங்க உணரலாம். இது வந்து ரொம்ப எளிமையானது. நீங்க உருக்கத்தோட, உணர்தலோட, விசுவாசத்தோட அப்படியே நீங்க அப்படியே அந்த மெய் உணர்வோட நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுடைய சோல், அவங்களுடைய அந்த ஆறா வரும். ஏன்னா அந்த வெட்ட வெளியில எல்லாமே கலந்துருக்காங்க. இப்ப இறந்தவங்களுக்கு இந்த உடல் மட்டும்தான் போயிருக்கு, இந்த பஞ்சபூதங்கள் பஞ்சபூதமெல்லாம் கலந்துருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருந்ததெல்லாம் இருக்குது இல்ல, அந்த எண்ணங்கள்லாம் இருக்குது இல்ல. பல வருஷமா ஒருத்தன் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான், நான் பெரிய வீடு கட்டணும்னு சொல்லி வாழ்ந்துட்டான், வாழ்கிறான். ஆனா கடைசி வரையும் அந்த வீடை கட்ட முடியாம போனா அவனுடைய ஆன்மா எப்படி இருக்கும்? அப்ப பாருங்க, ஆன்மா எப்பயுமே வந்து எதுலயும் பந்தப்படாது. ஆனா அந்த எண்ணங்கள்லாம் அந்த சூட்சும தேகத்துலதான் இருக்குது, இந்த ஆறாவுல தான் இருக்கு. இந்த ஆறா என்ன பண்ணுது, இது எல்லாத்தையும் ஃபுல்லாவே அதுக்குள்ள வச்சுக்கிட்டு அது அப்படியே இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து இந்த நினைவலைகளா இது எங்கும் கலந்துருக்கு. அந்த அந்த எண்ணங்களோட கலந்து அப்படியே ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இப்படியே இருந்துட்டு இருக்கு. இது இதை வந்து நீங்க வந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாக்குறது மட்டும் இல்ல, உணர்வும் செய்யணும். நீங்க உணரலாம். நம்ம தூங்கும் பொழுது இந்த சூட்சும உடல எங்கேயோ போகுது பாருங்க, எங்கேயோ போயிட்டு தேடுது, எதையோ பாக்குது, திரும்பி வருது, திரும்பி இதோட சேருது, எந்தெந்த கனவுகளோட வருது, இறந்தவங்களை பாக்குது, இல்ல ஆஹ் இருக்கிறவங்களையும் பார்க்குது. இப்படி எத்தனையோ இடங்களை போய் பார்க்குது. நம்ம வந்து ஒரு டெல்லிக்கு போனோம்னா டெல்லியில உள்ள இடங்களை பார்க்குது. நம்ம வந்து சென்னையில இருக்கோம், அப்ப நான் என்னுடைய இடம் வந்து மதுரையா இருந்தா அப்ப இங்க சென்னையில இருந்து மதுரையில இருக்கக்கூடிய மக்களை பாக்குறாங்க. இதெல்லாம் கனவு உலகத்துல இருந்து நீங்க போறீங்க. இது கற்பனை அப்படிங்கிறது வந்து பலரும் சொல்றாங்க, கனவுலாம் ஒரு கற்பனை அப்படின்னு. ஆனா அந்த கனவுல கூட சில நிஜங்களும் இருக்கத்தான் செய்யுது. அது ஏதோ ஒண்ணு சொல்ல வருது, உங்களுக்கு தான் புரியல, உங்க அறிவு நினைவுக்கு வரல, உங்களால வந்து அதை புரிந்து கொள்ள முடியாத நிலையில இருக்கீங்க. அதுதான் இதுக்கு காரணம். அப்ப இந்த காரணத்தை நீங்க விழிப்போடு அந்த கனவுகளை நீங்க கவனிச்சீங்கன்னா அதுவும் நிஜம் அப்படிங்கிறத நீங்க உணரலாம். இப்போ நீங்க பாக்குறது அப்படிங்கிறது கண்ணு, கேட்கறது காது, முகருது மூக்கு, நம்மளுடைய நம்மளுடைய வாசனைகளை நம்ம வந்து உணர்றோம், வாசனைகளை நம்ம வந்து முகர்றோம், அப்புறம் சுவைகளை இது வழியா சுவைக்கிறோம், தொடுதல் உணர்வு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்ததுதான், இவெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த சூட்சும உடல்ல இருந்துகிட்டு இதெல்லாம் அனுபவிச்சுட்டு அந்த ஏக்கத்தோட அது வெளியே போய் தேடுது. அப்ப அது கனெக்டிவிட்டி கிடைக்குது அதுக்கு. இப்படிதான் வந்து ஒரு கனவு உலகங்கள்ல போய் பாக்குது. அப்ப பாக்குறதுன்ற அதுக்கு ஒரு கண் இருக்கு, இந்த சூட்சும உடலுக்கு ஒரு கண் இருக்கு, அதுக்கு ஒரு காது இருக்கு. இந்த கனவுல நீங்க போய் பார்க்கும்போது அந்த கனவுகளும் அதுவும் இருக்கத்தானே செய்யுது, இல்லைன்னு நீங்க மறுக்க முடியுமா? ஆனா அது வந்து சயின்ஸா இல்ல. ஆனா நீங்க வந்து நல்லா உணர்ந்து பாத்தீங்கன்னா கனவுல நீங்க தூங்குறீங்க, உடல் தூங்குது, எல்லாமே எல்லாமே ஓய்வு எடுக்குது. ஆனா இது மட்டும் வெளியே போயிட்டு சுத்தி பார்த்துட்டு திரும்பி வருது. இதுல தாங்க எல்லா சூட்சமமும் அடைஞ்சிருக்கு. இதை நீங்க உணரணும். இதுதான் இந்த வெட்ட வெளியில ஒளி உடலா இருக்கு. முதல் கேட்ட கேள்வி அதான். இந்த வெட்ட வெளியில அது ஒளியா இருக்கு, எல்லாமே ஒளியா இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுக்குள்ள அப்படியே வந்து உள்ள வருவதை உங்களால உணர முடியும். இப்படி அநேக விதமான கேள்விகளை நீங்க கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சி. எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, இது பிராக்டிக்கலா நான் வந்து பேசுறது, ஏதோ புத்தகத்துல எடுத்தோ இல்ல படித்துட்டோ இது பேசுறதுல, எனக்கு நான் உணர்ந்த உணர்வுகளை, நான் அனுபவிச்ச அந்த நிலைகளை நீங்களும் அனுபவிக்க வேண்டும் என்பத அடிப்படையில இதை நீங்க அறிந்து கொள்வதனோ அறிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் சிரத்தை எடுத்து முறையாக சிறு வயதுல இருந்தே தியானம் செய்யுங்க. இருபது நிமிடத்துல இருபது வயதுக்கு மேல நீங்க இந்த தியானத்தை கடைபிடிக்கலாம். ஒண்ணு மட்டும் சொல்றேன், தியானம் பண்ணா சன்னியாசி ஆயிடுவாங்க அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கு. அப்படிலாம் கிடையாது. அது ஒரு ஆளுமை. நானும் சன்னியாசி ஆயிட்டேனா? இல்ல, நானும் உங்களை போல குடும்பஸ்தனா இருக்கேன். குடும்பத்தை ஒரு பக்கம் பாக்குறேன், ஃபேமிலியை பாக்குறேன், இன்னொரு பக்கம் ஆன்மீகத்துக்கு நான் வந்து சிந்தனையும் செய்யறேன், மக்களுக்கும் சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடவும் நான் இருந்துகிட்டு இருக்கேன். அதனால உங்களாலையும் இருக்க முடியும். நமக்குள்ள சக்திகளை நாம உணர்ந்து மக்களுக்கும் நாம உணர்ந்து நமக்கு நன்மை ஏற்பட்ட பிறகு மக்களுக்கு பயன்பட அதை வந்து நம்ம வந்து அறிவுறுத்தணும். இதுதான் இதனுடைய நிலைகள். அடுத்த காணொலியில இன்னும் பல கேள்விகளை அவரும் நிறைய கேட்டிருக்காரு. ஆஹ் இன்னும் நம்மளுடைய ஸ்ரீதர் அவர்களும் கேட்டிருக்காரு. இந்த கேள்விகள்லாம் மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு கேட்டிருக்காரு, எப்படி என்று சொல்லுங்கள் என்று. இவருடைய கேள்வியும் ஆஹ் நம்ம குமார் அவர்களுடைய கேள்வியும் ஒரே மாதிரியான கேள்வி. மரணம் இல்லாத பெருவாழ்வு நம்ம வாழ முடியும். இந்த இந்த உலகத்துல நம்ம இந்த உடலை வச்சுக்கிட்டே வாழ முடியும், இந்த தியானத்தினால வாழ முடியும், அந்த பெருவாழ்வை நம்ம உணர முடியும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு ஆஹ் விடைபெறுகிறேன். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம். மீண்டும் அடுத்த வியாழக்கிழமை உங்களை நான் சந்திக்கிறேன். சந்தோஷம்.